நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கம். இது வந்து திடீர்னு வந்து உங்களுக்கு ஒரு இது செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொன்னாலும் அவங்களுடைய அன்பு கட்டளைக்காக இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பொதுவாக என்னுடைய நிலை, அடுத்தவர்கள் அன்பால் சொன்னால் அதுக்கு அடிமை ஆயிடுவோம். அன்புக்கு அடிமை நான்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த நிகழ்ச்சிக்கு பல பேர் நம்ம கூட்ட உடனே வர்றேன் அப்படின்லாம் சொன்னாங்க. குறிப்பாக பல ஆண்டுகளாக இந்து பத்திரிகையில் பணியாற்றிய சீனிவாசன் அவர்கள், அவங்கெல்லாம் பெரிய நிலையில் இருக்கிறவங்க. அவங்கள்ட்ட இதை போல் ஒரு நிகழ்ச்சி வரீங்களான்னா அடுத்த நிமிடம் குடும்பத்தோடு வர்றேன் அப்படின்னுலாம் சொன்னாங்க. இது வந்து இந்த ஒரு அன்பு தான். பல பேர் தொண்ணூற்றி ஒம்பது விழுக்காடு இப்படி தான் வந்திருப்பாங்க என்று நான் கருதுகிறேன். உங்களுடைய அன்புக்கு நன்றி. அதற்கு முன்னாடி ஐயாவுடைய இதை பற்றி நான் சொல்லியே ஆகணும். நேற்றும் சரி இன்றும் சரி உணர்வு பூர்வமாக பேசிய ஒருவர் இவர் தான். நேற்றைய நிகழ்ச்சியோட ஹைலைட்டே ஐயாவோட பேசுதான்னு நேற்று இரவே எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. அந்த ஒரு இது இன்னைக்கு அதை தொடர்ச்சியாக இன்னைக்கு அவர்கள் பேசிய ஒன்று, இந்த மலையக தமிழர் அவங்களுடைய பிரச்சனைகளை இன்னைக்கு பல பேர் இங்கே அறிந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அன்புக்குரிய செழியன் அவர் சொன்னது போல தொண்டைமான் இப்படி சில பேர்களை மட்டும்தான் தெரியுமே தவிர இங்கு என்ன நிகழ்கிறது, இவர்களுக்கு என்ன பிரச்சனை, இவருடைய வழிகள் என்ன என்பதை பல பேர் இப்போதுதான் உணர்ந்திருக்கிறார்கள். அது காலம் செல்ல செல்ல எல்லா நிலைகளிலும் சென்றடையும். என்னை பொறுத்தவரை மலையக தமிழர் அப்படிங்கிற பார்வையை கூட மலையக இந்திய தமிழர்கள் என்றுதான் நான் பார்த்தேன். அதனால்தான் பிரச்சனையோ என்று நான் நினைக்கிறேன். இலங்கையில் பிறந்தாலும் இவர்கள் இந்திய குடிமகன்களாக இருக்கிறார்கள் என்ற ஒரு ஆதங்கம் கூட அரசியல்வாதிகளுக்கு இருக்கலாம், வேறு இனத்துக்கு இருக்கலாம். அது கூட இந்த பிரச்சனைகளுக்கு இவர்கள் வளரக்கூடாது, அடிமையாகவே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு தோன்றியிருக்கலாம். அதன் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட வழிகள் ஏற்பட்டிருக்கலாம் என்பது என்னுடைய ஒரு எண்ணம். அதனால் இந்தியர்கள் இவர்களுக்கு உதவ வேண்டும். இந்தியாதான் உதவி இவர்களை மேல்நிலைக்கு இத்தனை ஆண்டு காலம் கொண்டு வந்திருக்க வேண்டும். அது என்ன பொறுத்தவரை ஓப்பனாக சொன்னால் இந்திய அரசு செய்த பிழை. இதை நம்ம ஒத்துக்கணும். ஏன்னா வேற எது இல்லை. ஒரு இந்தியாவிலிருந்து வந்த, நேற்று கூட அன்புக்குரிய ஸ்ரீகாந்தன் அவர்கள் சொன்னார், மிகப்பெரிய கொஸ்டின் மார்க், நாங்கள் இந்திய குடிமகனா இலங்கை குடிமகனா அல்லது டூயல் சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிறது. இந்த நிலைக்கு என்ன காரணம்? அப்பொழுதே சிரிமாவா காலத்திலே போட்ட அந்த ஒப்பந்தம், அதை செயல்படுத்தாத நிலை, அந்த ஒப்பந்தத்திலே சில ஷரத்துகள் மாற்றியிருக்கலாம், வந்திருக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து இவர்களை வந்து முழுமையான இலங்கை தமிழர்களாகவே ஆக்கி சட்டம் போட்டிருக்க வேண்டும் அந்த காலத்திலேயே. அதையெல்லாம் செய்யாமல் அரசியலுக்காக சில செயல்பாடுகளை அப்பொழுது புரிந்ததன் விளைவாகத்தான் இன்றளவிலும் இவர்கள் அந்த வழியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது எங்களுக்கெல்லாம் மிகவும் வருத்தத்தையும் வேதனையும் தருகிறது. அதை பல பேர் இன்று உணர்வதற்கு இந்த ஒரு நிகழ்ச்சி, இந்த மாநாடு ஒரு களமாக அமைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. எல்லோருக்கும் இலங்கை தமிழர் நீங்கள் சொன்னது போல யாழ்ப்பாணம் விடுதலை புலிகள் அப்படி ஒரு எண்ணம் தான் இலங்கைனாலே அடுத்த இது வரும். ஆனால் எண்பத்தி மூணுக்கும் முன்பு பார்த்தால் உங்கள் பிரச்சனை தான் பேசினார்கள். மலையக தமிழர் பிரச்சனை எனக்கு தெரிந்து நான் இருக்கும்போது அந்த காலத்தில் இலங்கை தமிழர் பிரச்சனை பிரபாகரன் எல்டிடி எல்லாம் வருவதற்கு முன்னாடி பேசின இலங்கையில் என்ன அரசு செய்ய வேண்டிய கடமை என்ன என்றால் மலையக தமிழர் என்று தான் பேசுவார்கள் அப்போ.